வணக்கம். அன்னைக்கு வந்து பம்ப் ஆல்ட்ரேஷன் ஒர்க் தான் போயிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஹைப்ரிட் பம்புக்கு OEM product இம்ப்ளர்லாம் வாங்கி அசம்பிள் பண்ணி கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி இருந்த பம்புக்கு இம்ப்ளர்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு புது மாடலாக தண்ணி அதிகமாக வர மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு கஸ்டமர் 1500 what BLDC motor already 6 பேனலில் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து மோட்டார் கிட்ட தண்ணி இன்னும் அதிகமாக வர மாதிரி ஒரு 200 அடியில் ஓடிட்டுருக்கு, தண்ணி நிறையா வேணும், 3 ஏக்கர் காடு இருக்குன்னு. மோட்டார் புது மாடல் இப்போ வந்திருக்கிறது வாங்கிக்கோங்க அப்படின்னு. அவர் வந்து அந்தளவுக்கு பட்ஜெட் இல்லை, 40,000 45,000க்கு மேலே போகுது, அந்தளவுக்கு ஆகாதுன்னாரு. சரி ஓகே என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கடையில் இருக்கிற நம்ம பம்பு டெஸ்டிங் பம்பு இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே அந்த பம்பை வந்து ஒரு 1700 what pump நம்ம டெஸ்டிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கிற ஒரு பம்ப் எடுத்து இந்த OEM ப்ராடக்டோட 7 ஸ்டேஜ் இந்த பம்பு ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். என்னென்னா இதில் வந்து ஸ்டட்டு உட்காராது இது மேலே. அதனால் ஒன்று சென்டர் சாஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுக்கணும். ஒன்ஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஓகே அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஃப்யூச்சரில் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா சாஃப்ட்டு பெண்ட் ஆகும். ரெண்டாவது ஒர்க் அவுட் ஆகலை, இந்த நம்ம செட்டப் இது எல்லாமே டெஸ்டிங் பர்பஸ்க்காக பண்ணிகிட்ருக்கோம். ஒர்க் அவுட் ஆகலைனாலும் வேஸ்ட், அந்த மோட்டார் எதுக்குமே உதவாது. அதனால் நம்ம ஸ்டட்டுக்கு பதிலாக போல்டு SS போல்டே வந்து ஆல்ட்ரு பண்ணி போட்டாச்சு. பம்பு இம்ப்ளர் எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். காலையிலேருந்து ஒர்க் போயிட்டுருக்கு. இது வந்து 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு 2 வெரைட்டி டெலிவரி பண்ணலாம் நம்ம. ஏன்னா இம்ப்ளர் ஃபுல்லாக இங்கே தான் அசம்பிள் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாக்ஸும் தனித்தனியாக நமக்கு ஸ்பேர் வந்துடும். இங்கே எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஆல்ட்ரு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இது செட்டப் வந்து இப்போ டெஸ்டிங் ஓட்ட போகிறோம். ஓகே, சாஃப்ட்டில் எந்த இதுவும் இல்லை, வைப்ரேஷன் இல்லை, தண்ணியோட ஃப்ளோ நல்லா இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு தண்ணி அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது இம்ப்ளர் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5.5 செட்டு, ஆல்ரெடி இருந்தது 3.5 செட்டு தான் வரும். இம்ப்ளர் 3 3.5 அது ஓட்டுற ஒவ்வொரு இதுவை பொறுத்தும் வந்து பார்த்திங்கன்னா வரும். இது வந்து பார்த்திங்கன்னா 5.5 டயான்றதுனால தண்ணி நிறைய இருக்கணும். டக்குன்னு எடுத்து ஊற்றுறோம். மணிக்கு வந்து 30 to 35,000 litre வரைக்கும் தண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணும். இது 250 அடி வரைக்கும் ஆழம் வேலை செய்யும். டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது ஓகே அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு அனுப்பிவிட்டு இது பண்ணோம் அப்படின்னா 40,000 45,000 கொடுத்து மோட்ரு வாங்குறதுக்கு ஆல்ரெடி இருக்கிற மோட்டாருக்கு பம்பை மட்டும் எடுத்துகிட்டு இந்த பம்பை போட்டாங்க அப்படின்னா ஒரு 12-13,000த்தில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதுலேயே ஸ்டேஜ் கம்மியாகிறது 10,000த்தில் இருக்குது. இல்லை இதுலேயே 4.5 செட் இருக்குது, அது போட்டால் அப்படின்னும் போது 9,000 8,000த்துலேயும் இருக்குது. பம்ப் அசம்பிள் பண்ணலாம், அவ்வளோதான் வரும் பட்ஜெட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர் பாக்ஸில் இருக்கிறது ஃபுல்லாகவே அதுக்கான ஸ்பேர் தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே அசம்பிள் பண்ணுறதுக்காக பேக் பண்ணி கொண்டு வந்துடும். இது ஃபுல்லாகவே ஸ்பேர் பார்ட்ஸு, மேலே இருக்கிறதுமே ஸ்பேர் பார்ட்ஸு தான். எல்லாமே கம்ப்ளீட்டாக இன்றைக்கி ஒரு 100 மோட்டார் ரிப்பேரு இல்லை வேறு ஏதாச்சும் ஒர்க் ஆல்ட்ரு பண்ணணுன்னாலும் ரெடி ஸ்டாக்கில் ஸ்பேர் இருக்குது.
டெஸ்டிங் ஓட்டி பார்த்து தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆனால் இங்கே மழை தூறலாக தான் இருக்குது நம்ம ஏரியாவில். மோட்டார் டெஸ்டிங்காக கொண்டு வந்து போட்டாச்சு. 2 இன்ச் டெலிவரி, 3 பேனல் தான் லைன் கொடுத்துருக்கோம். 6 பேனலில் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் போர்ஸ் வரும். இந்த 3 பேனலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 அடி போயிட்டுருக்கு. வெயில் இப்போ ஓரளவுக்கு இருக்குது. இருக்க இருக்க ப்ரெஷர் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 1.5 பைப் வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம 2 இன்ச் டெலிவரி கொடுத்தோம் அப்படின்னா பைப் மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், 2லேருந்து 1.5க்கு ரெடியூசர் பண்ணி தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்ணியோட ப்ரெஷர் 1.5 டெலிவரியில் 2லேருந்து 1.5. இதில் எப்படி ப்ரெஷர் வருதுன்னு பார்ப்போம். நல்லாவே வருது. இல்லை 6 to 7 அடி போய் விழுந்துட்டுருக்கு தண்ணி. 6 பேனல் கொடுத்தா இன்னும் நல்லா வரும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.